ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, நம்ம டாட்டாசி வந்து ஒருத்தர் நண்பர் கேட்டிருந்தார், எப்படி லெஃப்ட் சைடு வந்து ஜட்ஜ் பண்ணி டிஸ்டன்ஸை வந்து கரெக்டாக ஓட்டுறது அப்படிங்கிறத கேட்டிருந்தார். அவருக்காண்டி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் எவ்வளோ ஒட்டி நிற்கின்னு பார்த்துங்க. இந்த அளவுக்கு ஒட்டி நிப்பாட்டிக்கிங்க. இல்லை ஒட்டி நிப்பாட்டலைன்னா இப்போ இந்த லெவலில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டாட்டாசி டாட்டாசி வந்து அகலம் வந்து அஞ்சு அடி, லென்த் வந்து பத்து அடியிலேருந்து பதினோரு அடி நம்ம வண்டி இருக்கும். இல்லை லெஃப்ட் சைடில் வந்து இவ்வளோ ஒட்டி வருதுன்னா இவ்வளோ தான் ஒட்டி வர முடியும். இதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸில் உள்ளே திருப்பணும் அப்படிங்கிறத வந்து உள்ளே ஸ்டேரிங்குள்ளே கண்ட்ரோல் வச்சுக்கணும் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர் சீட்டில் வந்துட்டு நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஒட்டி நிற்கிது வெளியில். உள்ள இன்டீரியரில் வந்து எந்த லெவலில் வச்சு மெயின்டைன் பண்ணோம்னா இந்த கார்னர் நம்ம டாட்டாஸில் வந்து சென்டரில் வந்து இந்த ஸ்பீக்கர் இது வைக்கிறதுக்கு டாஸ்போர்ட்டில் இது வரும். இதில் வந்து இந்த கார்னருக்கு நேராக இந்த ரோடு இருக்கணும். ரோடு எட்ஜு வந்து இந்த இதுக்கு நேராக இருக்கணும். இது வந்து இது வரைக்கும் இருக்கிறது வந்து அந்த ரோடு அவுட்ரு வரைக்கும் போயிடும். அந்த வெயில் லெஃப்ட் சைடு வீல் வந்து அந்த அவுட்ரு வரைக்கும் போயிடும். இந்த இதை ஜட்ஜ் பண்ணிக்கிங்க. இப்போ ரோடு வந்து இதுக்கு நேராக இருக்குன்னா இந்த அவுட்ருக்கு நேராக மெயின்டைன் பண்ணிங்கனாக்கும் இந்த லெஃப்ட் சைடில் இவ்வளோ ஒட்டி போகலாம், மேக்ஸிமம் இவ்வளோ ஒட்டி போகலாம். அந்த லைனுக்கு நேராக வர்ற வரைக்கும் நம்ம ஒட்டி போகலாம். இதே இது நார்மலாக போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதை ஒட்டி போகணும். இப்போ இருங்க ஓட்டி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோட்டில் ஓட்டும்போது இந்த கார்னர் வந்து இந்த ரோடோட எட்ஜில் இருக்கணும். இந்த மாதிரியே ஓட்டுங்க. அந்த சைடு வந்துட்டு இந்த எட்ஜு வந்து இருக்குது பார்த்தீங்களா. நம்ம சென்டருக்கு வந்து மேக்ஸிமம் ஒட்டி போகிறதுக்கு வந்து இந்த எட்ஜு வச்சுக்கிட்டோம். சும்மா ஜென்ரலாக நடுவில் போகிறோன்னா இந்த எட்ஜு இருக்கணும். அந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வண்டி நார்மலாக நமக்கு ஓட்டுனதுனால அதை பார்த்து ஓட்டணும்னு அவசியம் இல்லை. புதுசாக ஓட்டுறவங்க அந்த மாதிரி ஓட்டுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டும் அந்த ரேஞ்சிலேயே தான் வரும். இப்போ வந்து வண்டி சென்டர்லேயே கரெக்டாக போயிட்டுருக்கு சிங்கிள் ரோட்டில். இந்த மாதிரி ஓட்டுனீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து இதையும் ரைட் சைடில் இதையும் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜட்ஜ் பண்ணி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.